கிறிஸ்துவுக்குள் பிரியமான வாலிபர்களே, இந்த வாலிபர்கள் கூடுகைக்காக நான் கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வாலிபர்களாக நம்ம இதில் இந்த வீடியோ மூலமாக நம்ம ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இந்த வாலிபர்களுக்கான இது ஸ்பெஷல். கர்த்தர் நான் வாலிபராகிய நமக்கு என்ன வைத்திருக்கிறார், நம்மளுடைய வாழ்க்கையில இன்னைக்கு இந்த வாலிபராக நம்ம இருக்கிறோம். இந்த வாலிப பிராயத்தில் நம்ம என்ன பண்ணணும் ஆண்டவருக்காக, அதை நம்ம இந்த நாளை நம்ம பார்க்க போறோம். கர்த்தருடைய வசனம் ஒரு சொல்லுது, 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லப்படுது, பிதாக்களே, ஆதி முதல் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன். வாலிபரே, பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிள்ளைகளே, நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன். இதுல வாலிபரை குறித்து ஒரு வசனம் சொல்லப்படுது, வாலிபரே, பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். அதான் இந்த வசனத்தில் எழுதி வைக்கிற பொல்லாங்கனை நாம ஜெயிக்கணுமா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பிசாசுகளை துரத்துகிற ஒரு ஊழியத்தை நாம செய்ய வேண்டும். கர்த்தர் அதை தான் இந்த நாள்ல நமக்கு இந்த வாலிபர் கூடுகை மூலமா கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகிற ஒரு காரியம். நாம செய்ய வேண்டிய ஊழியம் என்ன, நாம செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, பிசாசின் பிடியில இருக்கிற ஜனங்களை விடுவிக்கணும், பிசாசின் கட்டில இருக்கிற ஜனங்களை விடுவிக்கணும். மந்திரவாதம், பில்லிசூனிய, செய்வன், ஏவல், இப்படிப்பட்ட அநேக காரியங்களை இன்னைக்கு ஜனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் பிசாசு, பிசாசு, பிசாசு. அந்த பிசாசுகளை துரத்துகிறவர்களாக நாம் மாற வேண்டும். வாலிபராகிய நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு காரியம் அதுதான். இங்க நம்ம வசனத்துல பார்க்கிறோம், வாலிபரே, பொல்லாங்கனை நீங்க ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். அப்போ பொல்லாங்கனை நாம ஜெயிக்க வேண்டும். வாலிப வயசுல நாம செய்ய வேண்டிய ஊழியம் பொல்லாங்கனை ஜெயிக்கிற ஊழியம், பிசாசுகளை துரத்துகிற ஊழியம், கட்டுகளை உடைக்கிற ஊழியம், சாபங்களை முறிக்கிற ஊழியம், பிசாசின் சகல கிரியும் அழிக்கிற ஒரு ஊழியத்தை நாம செய்யணும். கர்த்தர் அதை தான் கர்த்தர் விரும்புகிற. அன்னைக்கு வாலிபராகி நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? சிலர் ஒர்ஷிப் லீடர்னு போறாங்க, சிலர் வசனத்தை பிரசங்கிறவங்களா மட்டும் இருக்கிறாங்க, சிலர் நான் மேய்ப்பன் ஊழியம் செய்ய போறேன்னு போறாங்க. ஆனா நாம வாலிபராகி நாம செய்ய வேண்டிய ஊழியம் என்ன அப்படின்னா, பிசாசுகளை துரத்துறது தான். ஏன்னா பிசாசை துரத்துறதுங்கிறது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அது ரொம்ப என்னது, ரொம்ப கஷ்டப்படணும். ரெண்டாவது, பிசாசை துரத்தணும் அப்படின்னா நம்ம உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி தான் என்ன பண்ண முடியும். இந்த ஜாதி பிசாசு உபவாசத்தினால் ஜெபத்தினால் அஞ்சு வேறு எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாதஞ்சு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்போ நம்ம உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண முடியும், பிசாசுகளை துரத்த முடியும். அப்போ இந்த வாலிப வயசுல நாம நம்மளுடைய சரீரத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து உபவாசம் இருந்து பிசாசின் கிரிகளை நம்ம அழிக்க வேண்டும். நம்ம வயதான காலத்துல நம்மளால உபவாசம் இருக்க முடியாது. இல்லை சிறு குழந்தையா இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியாது, உபவாசம் இருக்க முடியாது. ஆனா நம்ம இந்த வாலிப வயசுல தான் நம்மளால உபவாசம் இருக்க முடியும். கர்த்தர் அதை தான் கர்த்தர் சொல்லுகிறார், நாம பிசாசுகளை துரத்துவதற்காக. எல்லா பிசாசும் எல்லாராலையும் துரத்திட முடியாது. சில பிசாசுகளை துரத்தணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்கு, ஸ்பெஷலா உபவாசம் இருந்து நம்ம ஜெபிக்க வேண்டியிருக்கு. அப்ப அதை நம்ம வாலிபராகி நம்மளால தான் முடியும். வயதானவங்களாலவோ இல்லை பெரிய பெரிய ஊழியக்காரங்களாலவோ அது முடியாது.
அதனாலதான் கர்த்தர் இந்த பொறுப்பை நம்ம கையில கொடுத்திருக்கிறார். வாலிபராகிய நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பிசாசுகளை துரத்துறதுக்கு நம்ம ஆயத்தமாகணும். கர்த்தரிடத்தில் நம்ம உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி பிசாசுகளை துரத்துறதுக்கு அதிகாரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும், வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் தம்முடைய அப்போஸ்தலர்களை கர்த்தர் அனுப்பும் போது சுவிசேஷம் அறிவிக்க மட்டும் இல்ல, பிசாசுகளை துரத்துறதுக்காக கர்த்தர் அனுப்புகிறார். அசுத்த ஆவிகளை அவங்க துரத்துனாங்க. தேவனுடைய ராஜ்யத்தை பிரசங்கித்து சகல அசுத்த ஆவிகளையும் துரத்துறதுக்கு என்ன பண்ணாங்க, அவங்க அந்த அதிகாரத்தை கொடுத்து தான் கர்த்தர் அனுப்புகிறார். அப்போ நமக்கு அந்த அதிகாரத்தை நாம பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில வேற எந்த ஒரு ஊழியம் செய்தாலும் அது நமக்கு என்ன இருக்காது, ஒரு திருப்தியை உண்டாகாது. பிசாசு துரத்துற ஊழியம் மட்டும்தான் நம்மளுடைய வாலிப வயசுல நம்மளுடைய வாலிபராகிய நமக்கு ஒரு திருப்தியை உண்டாக்கக்கூடிய ஊழியம். மற்றபடி நீங்க எந்த ஊழியத்தை நீங்க செய்ய போனாலும் சும்மா போய் நீங்க சுவிசேஷத்தை நீங்க அறிவிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஊழியத்துல ஒரு திருப்தி இருக்காது. நீங்க வெறும் பாடல்களை மட்டும் பாடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஊழியத்துல திருப்தி இருக்காது. இல்ல வேற நீங்க எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் சரி, அந்த ஊழியத்துல உங்களுக்கு திருப்தியே இருக்காது. வாலிபராகிய உங்களுக்கு ஒரு திருப்தி உள்ள ஒரு ஊழியம் அப்படின்னா அது பிசாசுகளை துரத்துகிற ஊழியம் தான். அப்போ அதை துரத்துறதுக்கு தான் நம்ம எழும்ப வேண்டும். இன்னைக்கு அநேக வாலிபர்கள் எழும்பி இருக்கிறாங்க. பிசாசு துரத்துறதுக்கு வல்லமை இருக்கு, வரங்கள் இருக்கு, அதிகாரங்கள் இருக்கு. அவங்க பிசாசுகளை துரத்துறதுக்கு எழும்பி இருக்காங்க. ஆனா பத்தாது. இன்னும் அநேக ஊழியக்காரங்க இன்னைக்கு சும்மா இருக்கிறாங்க. அநேக வாலிபர்கள் சும்மா இருக்காங்க. என்ன பண்ணனே தெரிய மாட்டேங்குது. ஏதோ ரட்சிக்கப்பட்டோம், அபிஷேகம் வச்சுட்டோம், அவ்வளவுதான். இனி அடுத்து என்ன பண்றது, எங்க போறது, என்ன வழியில போறதுன்னு இன்னைக்கு தெரியாம இருக்கிறாங்க. கர்த்தர் சொல்லுகிறார், வாலிபனை நீ எழும்பு, வாலிபனை நீ எழும்பு, நீ பொல்லாங்கனை நீ ஜெயிக்க வேண்டும். அதை தான் கர்த்தர் இந்த நாள்ல நமக்கு வெளிப்படுத்துகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், ஓ பிசாசுகளை துரத்துகிற ஊழியத்தை செய்யுங்கள் என்று கர்த்தர் நமக்கு என்ன பண்ணுகிறார், ஒரு அழைப்பை கர்த்தர் கொடுக்கிறார். பிசாசை துரத்துறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த ஆயத்தத்துக்குள்ள வாங்க, நான் பிசாசுகளை துரத்துகிற ஊழியத்தை நான் செய்ய போறேன்னு சொல்லி அந்த அர்ப்பணிப்புக்குள்ள வாங்க. கர்த்தர் நம்ம கையில அந்த வல்லமையை கொடுத்திருக்க, அந்த வரங்களை கொடுத்திருக்கிறார். விசுவாசிக்கிறவரால் கூடும் அடையாளங்களாகவும் சொல்லப்பட்டது. அதுல பிசாசுகளை துரத்துவாங்கன்னு சொல்லி முத முதல்ல சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப பிசாசு துரத்துகிற ஊழியம் ஒவ்வொரு வாலிபர்களும் நம்ம செய்ய வேண்டும். வாலிபனாலே நீ பிசாசை துரத்தணும். நீ பிசாசை துரத்தலைன்னா நீ விசுவாசியும் கிடையாது, நீ கர்த்தருடைய பிள்ளையும் கிடையாது, நீ ஒன்றும் கிடையாது. நீ பிசாசு உன் வாழ்க்கையில பிசாசின் பிடியில நீ இருக்கிற அப்படின்னா நீயே இன்னொருத்தனை தேடி போவாயானால் அப்போ மற்றவங்களுடைய நிலைமை என்ன? கர்த்தர் அதை தான் கர்த்தர் எதிர்பார்க்க. நம்ம எழும்பணும், பிசாசுகளை துரத்த நம்ம எழும்பணும். அநேக ஜனங்கள் இன்னைக்கு பிசாசின் பிடியில இருக்கிறாங்க. மந்திரவாத பிலிசுனிய பிடியில விடுவிக்க முடியாம இன்னைக்கு அநேக ஜனங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எங்க போறது, யாருக்கு வந்து விடுவிப்பா, யார் வந்து விடுவிப்பா, அதுதான் இன்னைக்கு தெரியாம இருக்கிறாங்க. அப்போ அதை நம்ம செய்ய வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். நம்ம பிசாசுகளை துரத்துறதுக்கு நம்ம எழும்பணும். பிசாசை துரத்துறதுக்கு நம்ம நம்மளை ஒப்பு கொடுக்கணும். நம்ம பிசாசை துரத்துகிறவர்களாய் மாற வேண்டும். பிசாசுவின் கட்டுகளை உடைக்கணும். சத்துருவின் கிரியை அழியணும். நம்மளுடைய எல்லையில பிசாசே இருக்கக்கூடாது. பிசாசுடைய தலையை கர்த்தர் நசுக்கினார்னு பார்க்கிறோம். இயேசு ஏன் வாலிப வயசுல நமக்காக சிலுவையில மரித்தார்? அவர் பிசாசை ஜெயிக்க தான் வந்தார். அப்போ இயேசுவே வாலிபனாய் வந்து வாலிப வயசை ஏன் தெரிந்து கொண்டார்? அவர் பிசாசை சிலுவையில நசுக்குவதற்காக தான். அப்போ நமக்கு வாலிப வயசுல நாம ஏன் இன்னைக்கு ஏசப்பா பிள்ளையா இருக்கிறோம், ஏன் கர்த்தருடைய பிள்ளையா இருக்கோம் அப்படின்னா, நாம செய்ய வேண்டிய ஊழியம் பிசாசுகளை துரத்துகிற ஊழியம். நம்ம அதை விட்டுட்டு நம்ம வேற எந்த ஊழியத்தை செய்தாலும் அது நமக்கு திருப்தியா இருக்காது. அதில் நம்ம நிலைத்து நிற்க முடியாது. அது ஒரு ஊழியமாகவே நம்மளால செய்ய முடியாது. நாம செய்ய வேண்டிய ஒரே ஒரு ஊழியம் பிசாசுகளை துரத்துகிறவர்களா நம்ம எழும்ப வேண்டும். அது மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். நம்மளால தான் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி நம்ம பிசாசின் கட்டுகளை உடைக்க முடியும், பிசாசுடைய ராஜ்யத்தை இடிக்க முடியும். எதுக்காகவும் நம்ம எதை குறித்தும் கவலைப்படாம முன்னேறி செல்வதற்கு, பிசாசுடைய தலையை நசுக்கிறதுக்கு பயப்படாம முன்னேறி செல்வதற்கு செல்லக்கூடிய ஒரே ஒரு நபர் நம்ம தான். அந்த வாலிப வயசை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம்ம இச்சைகளுக்கு இடம் கொடுக்காம, நம்ம பாவத்துக்கு இடம் கொடுக்காம, என்ன செய்வதுன்னு தெரியாம சோம்பேறித்தனமா இராம, சும்மா ஊரை சுத்திக்கிட்டு இருக்காம, வாலிபராகிய நாம சும்மா மற்றவங்களை குற்றப்படுத்தி குறை சொல்லிட்டு இல்லாம நாம முதல்ல என்ன பண்ணணும், ஆயத்தமாகணும். பிசாசை சும்மா நம்ம என்ன பண்ண முடியாது, துரத்த முடியாது. இயேசு நாமத்திலே போ அப்படின்னா பிசாசு போகாது. அப்போ நாம அதுக்கு என்ன பண்ணணும், உபவாசம் இருந்து ஜெபிக்கணும். சில காரியங்களுக்கு 3 நாள் உபவாசம் இருக்க வேண்டியது இருக்கும், சில காரியங்களுக்கு 40 நாள் உபவாசம் வேண்டியது இருக்கும், இருக்க வேண்டியது இருக்கும். அது எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஒரே ஒரு வயசு நம்மளுடைய இந்த வாலிப வயசு. கர்த்தர் அதை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இந்த வாலிப வயசுல நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். எழும்பணும், எழும்பணும். எப்படின்னா எதுக்காக நாம எழும்புறது? நாம பிசாசுகளை துரத்துகிறவரா நாம எழும்ப வேண்டும். பிசாசின் கிரிகளை அழிக்கிறவரா கர்த்தர் அதை தான் இந்த நாள்ல உங்களுக்கு ஒரு அழைப்பை கர்த்தர் கொடுக்கிறார். இது கர்த்தருடைய ஊழியம், இது கர்த்தருடைய அழைப்பு. வாலிபராகிய நாம சும்மா இருக்கக்கூடாது. வாலிபராகிய நாம நம்மளுடைய நேரத்தை வீணாக்க கூடாது. வாலிபராகிய நாம நம்மளுடைய வயசை நம்ம வீணாக்க கூடாது, நம்மளுடைய சரீரத்தை நம்ம வீணாக்க கூடாது. இந்த வாலிப வயசுல எந்த அளவுக்கு நம்மளால உபவாசம் இருந்து ஜெபித்து ஆண்டவர்கிட்ட இருந்து வல்லமை வரங்களை பெற்றுக்கொள்ள முடியுமோ, அதிகாரங்களை பெற்றுக்கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு உபவாசம் இருந்து ஊழியத்தை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு ஊழியத்தை செய்ய முடியும். எந்த அளவுக்கு உபவாசம் இருந்து பிசாசின் கிரிகளை அழிக்க முடியுமோ அந்த அளவுக்கு உபவாசம் என்ன பண்ணணும், நம்ம பிசாசின் கிரியை அழிக்க வேண்டும். சத்துருவின் சகல நுகங்களை நம்ம முறிக்கணும். சத்துருவின் சகல கிரியை அழிக்கணும். எல்லாத்தையும் நம்ம நிர்மூலமானணும். பிசாசின் ராஜ்யங்களை நம்ம இடிக்கணும். சத்துரு இனி இருக்கவே கூடாது. நம்மளுடைய எல்லையில, நம்ம வீட்டுல, நம்ம குடும்பத்துல, நம்ம தெருவுல, நம்ம ஊர்ல எங்கேயுமே சத்துரு இருக்கக்கூடாது. சத்துருவின் பிடியில இருக்கிற ஜனங்களை நாம தான் விடுவிக்கணும். பிசாசை நாம தான் துரத்துறவர்களா எழும்ப வேண்டும். கர்த்தர் அதை தான் கர்த்தர் விரும்புகிறார். வாலிபனை எழும்பு எழும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓ ரீகாபா ஷாதா ரிபிகாபா பாபா. ஓ சேர்ந்து ஜெபிப்போமா, சேர்ந்து ஜெபிப்போமா. ஆண்டவரே எங்களுக்கு அந்த அதிகாரத்தை தாங்க ஏசப்பா. நாங்களும் பிசாசை துரத்துறவர்களா எழும்ப வேண்டும். எங்க கைகள் அந்த அக்கினியை கர்த்தர் கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்துல பிசாசின் கிரிகள் அழியணும். சகல அசுத்த ஆவிகளையும் துரத்துவதற்கு எங்களுக்கு அதிகாரம் தாங்கன்னு சொல்லி நம்ம கேட்போமா? ஓ உங்களை ஒப்பு கொடுங்க, உங்களை ஒப்பு கொடுங்க, உங்களை ஒப்பு கொடுங்க. இவ்வளவு நாள் நமக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் நமக்கு தெரியல. ஆனா இந்த நாள்ல கர்த்தர் விசேஷமாக உங்களை சந்திக்கிறார். இந்த நாள்ல கர்த்தர் உங்களோடு கர்த்தர் விசேஷமாக இடைபடுகிறார். வாலிபனே நீ சும்மா இராதே. ஓ ரீகாபா ஷதா ரிபி காபா பாபா பாபா எலும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரீகே பி கபோ ஷதா ரிபி கரபா எலும்பு எலும்பு உன் வல்லமையை தரித்து கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வாலிபனை பொல்லாங்கனை ஜெய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓ ரிகாபா ஷதா ரிபி காபா பாபா நானே உன் கரத்தில் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓ ரீமா ஷதா ரிபி காபா பாபா இறங்குது வல்லமை, இறங்குது வல்லமை, இறங்குது வல்லமை. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு வாலிபர் மேலையும் வாலிப பிள்ளைகள் மேலையும் ஓ கர்த்தருடைய அபிஷேகம் இறங்குது. ஓ ரீமி ஷிது ரிபி காபா பாபா இயேசுவின் நாமத்தில், இயேசு நாமத்தில் பிசாசின் கிரிகள் அழிக்கப்படுவதாக. கர்த்தர் ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் உங்க அபிஷேகத்தால் நிரப்புங்கப்பா.
பிசாசுகளை துரத்துகிற அபிஷேகம் இறங்கிட்டு, பிசாசுகளை துரத்துகிற அபிஷேகம் இறங்கிட்டு, பிசாசுகளை துரத்துகிற வல்லமை இறங்கிட்டு. ஒவ்வொருத்தருக்கும் நாவுல அதிகாரத்தை கொடுங்க, கையில அதிகாரத்தை கொடுங்க. ஒவ்வொருத்தருடைய கைகளை ஆண்டவரை கர்த்தர் பட்டயத்தை கர்த்தர் கொடுப்பீராக. இப்பொழுது நாங்கள் ஒருமனப்பட்டு நாங்கள் செபிக்கிறோம். ஓ ரீமா ஷாதா ரிபி காபாரபா. இந்த வாலிபர் கூடுகையில ஆண்டவரை கர்த்தருடைய மகிமை இறங்குவதாக. இந்த வாலிபர் கூடுகையில கர்த்தருடைய அக்கினி இறங்குவதாக. ஒவ்வொரு வாலிபர்களையும் கர்த்தர் சந்திங்க ஆண்டவரை. ஓ வீட்டுல என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம ஆண்டவரை திகைத்து கொண்டிருக்கிற இந்த வாலிபர்களுக்கு கர்த்தர் ஒரு வாசலை கர்த்தர் திறப்பீராக. ஓ ரீகாபா ஷாதா ரிபிகார. வாலிபருடைய கண்கள் திறக்கப்படுவதாக. வாலிபர் மேல உங்க அக்கினி இறங்குவதாக, உங்க அபிஷேகம் இறங்குவதாக. இப்பொழுதே நாங்க ஒருமனப்பட்டு நாங்க செபிக்கிறோம். ஓ ரீமா ஷாதா ரிபி காபா பாபா. வாலிபனை வாலிபனை எழும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் வல்லமையை தரித்து கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓ ரீமா ஷிபி துரிபி காபா பாபா. ஓ உன் நுகத்தை உடைத்து போடுஞ்சு கர்த்தர் சொல்லுகிறார். ரீகாமா ஷாதா ரிபி காபா ரபா. ஓ தேவ மகிமை, தேவ மகிமை இந்த இடத்துல இறங்கி கொண்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தர் மேலேயும் கர்த்தருடைய அபிஷேகம் இறங்குவதாக. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தர் மேலேயும் கர்த்தருடைய அக்கினி இறங்குவதாக. கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக. கட்டுகள் உடைவதாக, சாபங்கள் முறிவதாக. ஒவ்வொரு வாலிபர்களை கர்த்தர் எழும்ப பண்ணுவீராக. ரீமா ஷா ரகோ தூரிபி ரிபி ஷா ரிபி காபாரபா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் உங்க விசேஷத்தை அழைப்பு உண்டாகட்டும், அழைப்பு உண்டாகட்டும். அப்பா பிசாசுகளை துரத்துகிறவர்களாக ஒவ்வொரு வாலிபர்களையும் கர்த்தர் எழும்ப பண்ணுவீராக, எழும்ப பண்ணுவீராக. என் தேசத்தில் ஆண்டவர் பிசாசுகளை துரத்துறதுக்கு ஆண்டவரை வாலிபர்கள் எழும்பட்டு, வாலிபர்கள் எழும்பட்டு, வாலிபர்கள் எழும்பட்டு. ஓ ரீமா ஷாதா ரிபி காபாரபோ. கர்த்தர் அப்படியே செய்கிறதுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனால தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. இதை பார்க்கிற ஒவ்வொரு வாலிபர்களும் புரிந்து கொள்ளுங்க. இனி நாம் எதற்காக ஓடணும், எதை நோக்கி ஓட வேண்டும் என்றால் நாம பிசாசுகளை துரத்துகிற ஊழியத்தை செய்வதற்காக நம்ம ஓட வேண்டும். அதுக்காக ஜெபம் பண்ணுங்க, அதுக்காக ஆயத்தமாங்க. கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.